நேற்று ராத்திரி மிகப்பெரிய அளவில் பாகிஸ்தான் இந்தியா மீது ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் ஈடுபட்டாங்க. இதற்கு பதில் தாக்குதலாக இந்தியா கராச்சி துறைமுகத்தை எரிச்சதாகவும் I N S Vikrant aircraft carrier பயன்படுத்தப்பட்டதாகவும் நிறையவே செய்திகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளோட சேனல்லையே பாகிஸ்தானோட முக்கியமான சிட்டிஸுக்கு எதிராக இந்தியா ஏவுகணைகளை ஏவி இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ அதை பற்றின ஒரு முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கராச்சி துறைமுகத்தை இந்திய கடற்படை மூலமாக நம்ம தாக்குதல் நடத்தவே இல்லை. இந்தியன் மீடியாஸ் இந்த இடத்துல ஒரு பெரிய கேம் ஆர் ஒலப்பல் ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அன்வெரிஃபைடான நியூஸை வெரிஃபை பண்ணி வெயிட் பண்ணி போடுறதுக்குள்ள அவங்க எல்லாருமே பகிர ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இந்தியாவோட முக்கியமான main stream medias N D T V, India Today, Republic T V, A N I இந்த மாதிரியான எல்லா சேனல்ஸையும் ரெஃபர் பண்ணக்கூடிய நபர்கள், ஆத்தென்டிசிட்டிக்கு ரெஃபர் பண்ணக்கூடிய நபர்கள் இதை கன்ஃபார்ம் பண்ணி ரீட்வீட் பண்ணதாகவும் அண்ட் அதனால் நம்மளோட சேனலில் வீடியோ போட்டு ஒரு சில விஷயங்கள் மிஸ்இன்ஃபர்மேஷன் கன்வே ஆயிருக்கு. இதனால் நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் ஃப்யூச்சரில் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களை நான் மாற்ற வேண்டியது இருக்குது. ஏன்னா முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம், இனிமேல் வீடியோஸை பொறுமையாக தான் போட போகிறோம். ரெண்டு மூணு மணி நேரம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஆத்தென்டிகேட் பண்ணி டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா நம்மளோட சேனலில் அதை பகிரலாம். ஸோ இன்றைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீனாவோட பிஎல் ஃபிஃப்டீன் இ அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணை இது பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது மிக அதிக தூரம் பயணிக்கக்கூடிய பிவிஆர் ஏவுகணை, நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டுக்கான ரேஞ்சு. சைனீஸ் வந்து இதை இரநூறு கிலோமீட்டரில் இண்டெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஏவுகணை ஃபுல்லி இன்டாக்டடாக நம்மளோட இந்திய இராணுவத்தோட கையில் இருக்குது. அது எப்படி அப்படின்றதையும் இந்த ஏவுகணையோட சில தொழில்நுட்பங்களையும் பார்க்கலாம். முதல்ல பிஎல் ஃபிஃப்டீன் இ அப்படின்றது பாகிஸ்தானியர்களோட பிரம்மாஸ்திரம். நமக்கு எப்படி பிரம்மோஸ் அப்படின்றது பிரம்மாஸ்திரமாக இருக்கோ, பிஎல் ஃபிஃப்டீன் இ அப்படின்றது அவங்களோட பிரம்மாஸ்திரம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானோட போர் விமானங்கள் இந்தியாவோட போர் விமானங்களை பாகிஸ்தானோட டெரிட்டரிக்குள்ளே இருந்தே என்கேஜ் பண்ண முடியும். இதுதான் இந்த பிஎல் ஃபிஃப்டீன் இ கொடுக்கக்கூடிய லீவரேஜ். இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பாகிஸ்தானியர்கள் ட்ரோன் மற்றும் ஏவுகணை இதை அனுப்புகிறப்ப இம்மிடியேட்டாக அவங்க விமானப்படையோட விமானங்கள் அத்தனையையும் வானத்தில் பறக்க விட்டுருக்காங்க. அண்ட் அதே சமயம் இந்தியன் பார்டருக்குள்ள இந்திய போர் விமானங்களும் பேட்ரோலிங்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு நாட்டோட போர் விமானங்களும் பேட்ரோலிங்கில் ஈடுபடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சப்போஸ் எதிரி உள்ளே வந்துட்டான் அப்படின்னா அவனை சுட்டு தள்ளுறது தான் பேட்ரோலிங்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. சுமாராக ஒவ்வொரு நைட்டும் கிட்டத்தட்ட நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது போர் விமானங்கள் ரெண்டு சைடுமே ஆக்டிவாக பேட்ரோலிங்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது வெரிஃபைடான நியூஸு. ஸோ ஒவ்வொரு தடவை நீங்கள் ஒரு அட்டாக் நடக்குது அப்படின்றத பார்க்குறப்பையும் வானத்தில் நூற்றம்பது போர் விமானங்கள் லிட்ரலி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம இதை எடுத்துக்கணும். இப்போ பேட்ரோலிங்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்றத தாண்டி இப்போ இருக்கிற பிவிஆர் கேப்பபிலிட்டிஸ், ஃபார் எக்ஸாம்பிள் பாகிஸ்தானியர்கள் கிட்ட நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு பிவிஆர் இருக்குது. இந்தியா கிட்டையும் அதே மாதிரி இரநூறு கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு மீட்டியர் அப்படின்ற ஏவுகணை இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே ரெண்டு பேரோட டெரிட்டரிக்கு உள்ளே இருந்தே அவங்க அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸை லாக் பண்ணிக்கிறதும் ஆறு சில கேசஸில் ஃபயர் பண்ணுறதையும் அவன் பார்க்க முடியுது. இப்போ லாக் பண்ணுறது அப்படின்றது வேற, ஃபயர் பண்ணுறது வேற. லாக் பண்ணுறதுனா எதிரியோட போர் விமானத்தை ரேடாரை கொண்டு லாக் பண்ணிட்டு எதிரிக்கு ஒரு வார்னிங் கொடுக்கறது. உன்னோட போர் விமானத்தை நான் ரேடாரில் லாக் பண்ணிட்டேன், என்னால் எப்போ வேணாலும் உன்னை சுட்டு வீழ்த்த முடியும் அப்படின்றது. ஸோ இதன் மூலமாக அந்த எதிரி போர் விமானி என்ன பண்ணுவார், பயந்து போய் அந்த ஏரியா ஆஃப் காம்பேட் ஆர் ரெஸ்பான்சிபிலிட்டியை விட்டு வெளியே போயிடுவார். இது ஒரு soft power. Hard kill or hard power என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாக் பண்ணதுக்கப்புறம் மிசைலை ஃபயர் பண்ணுறது, அந்த போர் விமானத்தை நடுவானத்தில் சுட்டு தள்ளுறது. இப்படிப்பட்ட கேப்பபிலிட்டிஸ் பாகிஸ்தானியர்கள் கிட்டையும் இருக்குது, இந்தியா கிட்டையும் இருக்குது. பிவிஆர் அதை தான் கொடுக்குது. ஸோ பாகிஸ்தானியர்கள் கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே இந்திய போர் விமானங்களை பிவிஆர் ஏவுகணைகளை கொண்டு எங்கேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்தி அன்வெரிஃபைடான கிளைம்ஸாக இன்டர்நெட் முழுக்க போய்கிட்டு இருந்துச்சு. பட் இப்போ அதை நம்ம இரநூறு சதவீதம் வெரிஃபை பண்ணலாம். ஏன்னா பாகிஸ்தானோட பிஎல் ஃபிஃப்டீன் பிவிஆர் ஏவுகணை இப்போ நம்மளோட டெரிட்டரிக்குள்ளே கிடக்கு. இப்போ இந்த ஏவுகணையை நம்ம ஃபுல்லி இன்டாக்டான ஒரு ஸ்டேட்டில் எடுத்திருக்கோம், ரிட்ரீவ் பண்ணியிருக்கோம். இது நிறையவே கேள்விகளை எழுப்பியிருக்கு. நிறைய கேள்விகள். முதல்ல இந்த ஏவுகணையை பாகிஸ்தான் ஃபயர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த ஏவுகணை இப்படி ஃபுல்லி இன்டாக்டான பொசிஷனில் நம்ம கிடச்சிருக்காது. ஏன்னா மாடர்ன் பிவிஆர் ஏவுகணைகளில் செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் மோட் அப்படின்றது இருக்குது. இந்த பிவிஆர் ஏவுகணைகள் ஒருவேளை எதிரியை தாக்காமல் வேற எங்கேயாவது போயிருச்சு அப்படின்னா அது இம்மீடியட்டாக வெடித்து சிதறிடும். ஆர் எதிரியை தாக்காமல் வேற ஏதாவது லொக்கேஷனில் போய் சிக்னல் லாஸ்ட் ஆகிருக்கு அப்படின்றது தெரிஞ்சாலுமே இது வெடிச்சு சிதறி இம்மீடியட்டாக அது வேப்பரைஸ் ஆயிரும். எதிரிகளோட கையில் இப்படி ஃபுல்லி இன்டாக்டாக அந்த ஏவுகணை கிடைக்காது. பட் இந்த கேஸில் அந்த ஏவுகணை கிடைச்சிருக்கு அப்படின்றப்ப ஒரு சில கேள்விகளை நம்ம கேட்கலாம். முதல்ல இந்த ஏவுகணை ஜாம் பண்ணப்பட்டிருக்குமா? எலக்ட்ரானிக் வார்ஃபரின் மூலமாக இதோட சிக்னலை குழப்பி வேற ஒரு இடத்துல இந்த ஏவுகணை விழுக வச்சிருப்பாங்களா அப்படின்ற கேள்வி எழும்பியிருக்கு. ரெண்டாவது, இந்த ஏவுகணையோட இமேஜ் வந்து வெரிஃபை பண்ணுறப்ப நிறைய நபர்கள் என்ன சொல்கிறாங்க, பேர்ன்ட் மார்க் அப்படின்றது எதுவுமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஏவுகணைகள் வெள்ளை கலரில் இருக்குது, இதோட என்ஜின் பகுதியில் அஃப்கோர்ஸ் நெருப்புன்றது இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப சின்ன சின்ன பேர்ன்ட் மார்க்ஸ் அப்படின்றது அதோட பாட்டம் சைடில், அதுவும் அந்த நாசில் இருக்கிற சைடில் இருக்கணுமே, அப்படி எதையுமே எங்களால் பார்க்க முடியலையே அப்படின்ற மாதிரி ஒரு சில கேள்விகள் எழுப்பப்படுது. அதாவது ஒரு பேக்கேஜுக்குள்ளே போட்டு இந்த ஏவுகணையை நம்மகிட்ட டெலிவர் பண்ணியிருக்க மாதிரி பாகிஸ்தானியர்கள் இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபயர் பண்ண மாதிரியும் தெரியல, அப்படியே ஃபயர் பண்ணாலும் செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் பட்டன் அப்படின்றது வேலை செய்யலை. அண்ட் இந்த ஏவுகணை கீழே விழுந்தா செதறி இருக்கணும், கீழே விழுந்த மாதிரியும் தெரியல, அதாவது தனியாக இந்த ஏவுகணை மட்டும் கீழே விழுந்த மாதிரியும் தெரியல. ஸோ இந்த ஏவுகணை வந்து ஒரு போர் விமானத்தோட தான் கிராஷ் ஆகிருக்கணும். அதாவது போர் விமானத்தோட பைலானில் அட்டாச் ஆன மாதிரியே ஃபயர் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த போர் விமானத்தோட சேர்ந்து கிராஷ் ஆயிருக்கணும். அண்ட் அந்த கிராஷிங்க்கு அப்புறமா கூட இந்த ஏவுகணையை இவங்க மீட் எடுத்திருக்கலாம் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் இன்டர்நெட் முழுக்க போய்கிட்டு இருக்கு. பட் இது வந்து வெரிஃபைடான விஷயமே கிடையாது. இது ஸ்பெக்குலேஷன்ஸ் தான், தியரி தான். நம்ம ஜஸ்ட்டு இந்த இமேஜை பார்த்து ஒரு ஒரு சில தியரிஸ் எழுதுறாங்க, அதை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ மேபி ஒரு ஃபைட்டர் ஜெட் வந்து கிராஷ் ஆயிருக்கலாம், கிராஷ் ஆனதில் இந்த ஏவுகணையை வந்து நம்ம ரிட்ரீவ் பண்ணியிருக்கலாம், இல்லை இந்த ஏவுகணையை ஃபயர் பண்ணியிருக்கலாம் பாகிஸ்தானியர்கள் பிஎல் ஃபிஃப்டீன் இஏ. பட் அந்த ஏவுகணை வந்து அதோட வேலையை சரியாக பண்ணலை. பட் அதோட வேலையை சரியாக பண்ணலைன்னா அது செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் ஆகிருக்கணும், அதையும் இது பண்ணலை. அப்போ இந்த இடத்துல மிகப்பெரிய கேள்விக்குறி வருது சீனா ஆயுதங்களோட தரத்தின் பற்றி. நம்ம ஏற்கனவே நிறைய தடவை டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அவங்களோட H Q nine air defence system எப்படி வேலை செஞ்சுச்சுன்றதை பார்த்தோம். இப்போ அவங்களோட பிவிஆர் ஏவுகணைகள் ஃபுல்லி இன்டாக்டாக நம்மக்கிட்ட சிக்கியிருக்கிறதையும் பார்த்துருக்கோம். இப்போது இதற்கடுத்து நம்ம இன்னொரு முக்கியமான கேஸை பார்க்க வேண்டியது இருக்குது. இதுக்கு முன்னாடியே நடந்த ஒரு விஷயம், எய்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்கன்ஸோட பிவிஆர் மிசைல்ஸ். இது அமெரிக்கன்ஸுக்கு ஒரு பெரிய சுப்பீரியர் டெக்னாலஜிக்கல் எட்ஜை கொடுத்துச்சு கோல்டு வார் டைமில். அப்போது சோவியத் யூனியன் கிட்ட இந்த மாதிரி பிவிஆர் ஏவுகணைகள் கிடையவே கிடையாது. ஸோ சோவியத் யூனியன் எப்படியாவது இந்த பிவிஆரை வந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணணும், ஏதாவது ஒரு ஏவுகணை சிக்கிச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப அமெரிக்காவோட I think phantom போர் விமானமா இல்லை வேறு ஏதோ ஒரு போர் விமானம்னு நினைக்கிறேன், அமெரிக்கன்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சோவியத் மிக்குக்கு எதிராக அந்த ஏவுகணையை லான்ச் பண்ணியிருக்காங்க. சோவியத் மிக் அப்படின்றப்ப சோவியத் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த சண்டை இல்லை, இது சோவியத் மிக்கை பயன்படுத்தக்கூடிய ஒரு தேர்ட் கண்ட்ரிக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த சண்டை. அந்த சண்டையில் மிக்கில் போய் சொருகுன அந்த ஏர்டேர் ஏவுகணை எக்ஸ்ப்ளோட் ஆகலை, அப்படியே எக்ஸ்ப்ளோட் ஆகாமல் விட்டுருச்சு, செல்ஃப் டிஸ்ட்ரக்டும் ஆகலை. ஸோ அந்த மிக் பைலட் என்ன பண்ணிட்டாப்புல, அந்த டேமேஜான போர் விமானத்தை பத்திரமா லேண்ட் பண்ணிட்டார். லேண்ட் பண்ண உடனே இம்மீடியட்டாக அந்த சைடு வைண்டரை உருவி பத்திரமா பேக் பண்ணி சோவியத் யூனியனுக்கு பார்சல் பண்ணிட்டாங்க. ஸோ சோவியத் யூனியன்ஸ் அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி அதுலேருந்து அவங்களோட பிவிஆர் கேப்பபிலிட்டியை எங்கேயோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ சிமிலராக அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்போது நடந்திருக்கு. இந்த பிஎல் ஃபிஃப்டீன் இ ஏவுகணை எப்படி இந்தியாவுக்குள்ளே வந்துச்சு அப்படின்றது தெரியல, நமக்கு தான் தெரியல. கண்டிப்பாக இந்தியன் ஆர்மி அண்ட் ஏர்ஃபோர்ஸுக்கு தெரியும். இதை பற்றின டீட்டெயில்ஸை வந்து கொஞ்சம் நாட்களுக்கு அப்புறமா அவங்க கொடுப்பாங்க, எப்படி இந்த ஏவுகணை வந்து சேர்ந்துருக்கு அப்படின்றத. பட் நமக்கு தான் தெரியல பிஎல் ஃபிஃப்டீன் இ எப்படி இந்தியன் டெரிட்டரிக்குள்ளே வந்துச்சு அப்படின்றது. வந்த ஏவுகணை சீக்கரோட தான் சிக்கியிருக்கு. ஸோ சீக்கர் வந்து தனியாக இன்னொரு இடத்துல விழுந்திருக்கிறதா நமக்கு ரிப்போர்ட்ஸ் கிடச்சிருக்கு. மெயின் பாடி ஒரு இடத்துலையும் சீக்கர் மட்டும் இன்னொரு இடத்துலையும் கிடச்சிருக்கு. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணோம் அப்படின்னா சீனர்களோட பிவிஆர் டெக்னாலஜி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க முடியும். கூடுதலாக இந்த பிவிஆர் டெக்னாலஜி கிட்ட இருந்து நம்மளை தற்காத்து கொள்றதுக்கான எலக்ட்ரானிக் வார்ஃபேர் எக்யூப்மெண்ட்டையும் நம்மளால் உருவாக்க முடியும். இப்போ பிஎல் ஃபிஃப்டீன் இ அப்படின்றது நமக்கு மட்டும் கிடைச்சிருக்கக்கூடிய தங்க முட்டை கிடையாது, இது ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கும் கிடைச்சிருக்கிற தங்க முட்டை. ஸோ கண்டிப்பான முறையில் அமெரிக்கன்ஸ் இந்தியா கூட ஒரு டீலுக்குள்ளே வருவாங்க. நான் ஒரு சில டெக்னாலஜி தரேன், அதுக்கு பதிலாக பிஎல் ஃபிஃப்டீனை பற்றின Research பேப்பர் எனக்கு கொடு அப்படின்னு. So P L fifteen E or P L fifteen டெக்னாலஜியோட basis, அதாவது சீனர்கள் வந்து பிவிஆர் கேப்பபிலிட்டியில் ரொம்ப டாப் மோஸ்ட் ஒரு ஏவுகணையாக வச்சுருந்தது பிஎல் ஃபிஃப்டீன் தான். அது இப்போ நம்ம கையில் முழுசாக கிடச்சிருக்குன்றப்ப இது அவங்களுக்கு பெரிய வகையில் பிரச்சனைகளை கிளப்பும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இமீடியட்டாக பிஎல் ஃபிஃப்டீன் ஏ டிஆர்டிஓ ஃபெசிலிட்டிஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நேற்றுக்கு ஒரு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை சுட்டு தள்ளினதாக நியூஸஸ் கவர் பண்ணியிருப்போம். அதில் ஒரு இமேஜை ஆட் பண்ணியிருப்போம். அந்த இமேஜ் வந்து அன்வெரிஃபைடான இமேஜ், அது உண்மையாக பொய்யா அப்படின்றது தெரியலை. அண்ட் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானி கஸ்டடியில் இருக்காரா இல்லையா அப்படின்றது அன்கன்ஃபார்ம்டு ரிப்போர்ட்ஸ் தான். இப்போதைக்கு என்ன நம்ம நம்பலாம் அப்படின்னா, ஏஎன்ஐ இந்தியாவோட நேஷ்னல் மீடியாவில் இந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை சுட்டு தள்ளி இருக்கிற ஒரு நியூஸ் வந்து இன்னமும் அப்படியே இருக்குது. அது ஃபேக்காக இருந்துச்சுன்னா அதை எடுத்திருப்பாங்க. இப்போ இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் அந்த ஆர்டிகல் அப்படியே இருக்குன்றப்ப போர் விமானத்தை சுட்டு தள்ளியிருக்காங்க கண்டிப்பான முறையில். பட் அந்த பைலட் உயிரோடு இருக்காரா, கஸ்டடியில் இருக்காரா, என்ன ஏதுன்றது நமக்கு தெரியலை. ப்ரெஸ் பிரீஃபிங் அப்படின்றது இன்றைக்கி நடக்கும் கண்டிப்பாக. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுலேருந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே ப்ரெஸ் பிரீஃபிங் நடந்துடும். அதுலேருந்து ஒரு சில தகவல்கள் நம்ம கிடைக்கலாம். அடுத்த வீடியோவில் அதை பற்றி அப்டேட் பண்ணுவோம். இப்போதைக்கு பைலட் கேப்சர்டா இல்லையா அப்படின்றது ஒன்றும் தெரியல நமக்கு. பிஎல் ஃபிஃப்டீன் இ வந்து கீழே சதறி கிடக்கு. பிஎல் ஃபிஃப்டீன் இ கிடக்குது அப்படின்றப்ப பாசிபிளி இந்த ஏவுகணை ஃபுல்லு இன்டாக்டாக வந்திருக்கு அப்படின்னா இது லான்ச் பண்ணப்படலை அப்படின்னு தான் அர்த்தம். லான்ச் பண்ணாமல் இந்தியன் டெரிட்டரிக்குள்ளே ஒரு பிஎல் ஃபிஃப்டீன் இ எப்படி கிடக்கும்? இது ஒன்றும் ட்ராப் டேங்க் கிடையாது கீழே போட்டுட்டு ஓடுறதுக்கு. ஸோ விமானமும் சேர்ந்து தான் விழுந்திருக்கணும். பட் அதோட பற்றின டீட்டெயில்ஸும் நமக்கு கிடைக்கல. அண்ட் ஒரு சில மீடியாஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நேற்று இரவு ஜேஎஃப் செவன்டீன்ஸையும் சுட்டு வீழ்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎல் ஃபிஃப்டீன் இஏ எஃப் சிக்ஸ்டீனில் பொருத்த முடியாது, ஜேஎஃப் செவன்டீன்லேயோ இல்லை ஜே டென் சிலேயோ தான் பொருத்த முடியும். ஸோ பாசிபிளி ஏதாவது ஒரு பாகிஸ்தானி அண்ட் சைனீஸ் மேட் விமானங்கள் அங்கே கிராஷ் ஆயிருக்கலாம். ஸ்பெகுலேஷன்ஸ் தான், எது உண்மைன்னு நமக்கு தெரியாது. எதுவாக இருந்தாலும் ப்ரெஸ் பிரீஃபிங் வர வரையும் காத்திருப்போம். அண்ட் அதற்கடுத்து கடைசியாக நம்ம பார்க்க வேண்டியது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மற்றும் ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட வேலை தான். நேற்று ராத்திரி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே பயன்படுத்தப்படலை, நம்மளோட இண்டிஜினஸ் சிஸ்டமான ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுவும் ஏகப்பட்ட ட்ரோன்ஸ் மற்றும் மிசைல்ஸை சுட்டு வீழ்த்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கன்ஸின் மூலமாகவும், இந்த கன்ஸ் வந்து பிஹெச்இஎல் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு கன்ஸு, ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸு. இதோட பேரல் வந்து போஃபோர்ஸ் ஃபார்ட்டி மில்லிமீட்டர் பேரலு. இதை நம்ம உள்நாட்டு தயாரிப்பாக உருவாக்கணும் ஒன்று. இதுவுமே ஏகப்பட்ட ட்ரோன்ஸை சுட்டு வீழ்த்தியிருக்கு. ஸோ வெறுமனே நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மட்டும் கிளைம்ஸை கொடுக்கக்கூடாது. நம்மளோட இண்டிஜினஸ் தயாரிப்பான ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்புக்கும் இந்த பிஹெச்இஎல் உருவாக்கின கன்ஸுக்கும் நம்மளோட கிளைம்ஸையும் நம்மளோட பாராட்டுகளையும் கொடுத்து தான் ஆகணும். பட் அதை நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. பட் நான் நம்ம மென்ஷன் பண்ணுறேன், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பெரிய நேம்ன்றதுனால அது சமூக வலைத்தளங்களில் பெருசாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட பயன்பாட்டு வந்து உண்மையா இல்லையா அப்படின்ற கேள்விகளும் எழும்பிக்கிட்டு இருந்துச்சு. நம்மளோட சேனல்லே நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, உண்மையிலே எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை யூஸ் பண்ணியிருந்தோமா, ஏன்னா ட்ரோன்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு ஆகாஷ் மற்றும் இஸ்ரேலோட பராக் எயிட்டே போதுமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் டீப் பாகிஸ்தான் டெரிட்டரிக்குள்ள பஞ்சாப் ப்ராவின்ஸில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட லாங்கஸ்ட் ரேஞ்ச் இன்டர்செப்டார் அதோட உதிர்பாகங்கள் கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பான முறையில் பஞ்சாப் ப்ராவின்ஸில் ஏதோ ஒரு ஏரியல் டார்கெட்டை நம்ம சுட்டு வீழ்த்துறதுக்காண்டி எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை பயன்படுத்தியிருக்கோம். அது என்ன ஏரியல் டார்கெட் அப்படின்றது தெரியல. மேபி அது ஏவேக்ஸாக இருக்கலாம். அது உண்மையா என்னன்னு தெரியல நமக்கு. ப்ரெஸ் பிரீஃபிங் வந்தால் தான் நம்ம பார்க்க முடியும்.
ஏதோ ஒரு டார்கெட்டை எங்கேஜ் பண்ணியிருக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். அந்த உதிரி பாகங்கள் கிடச்சிருக்கு, அதோட ஃபோட்டோஸ்லாம் நான் போடுறேன். ஸோ கன்ஃபார்ம்டாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பயன்படுத்தப்பட்டிருக்கு நேற்று ராத்திரி. அதோடு சேர்த்து இண்டிஜினஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. கிரெடிட் கொடுக்கணும்னா எல்லாத்துக்கும் நம்ம கொடுத்தாகணும். ஸோ இன்றைக்கான காணொலி இவ்வளோ தான். அண்ட் இதற்கடுத்து கொஞ்சம் பொறுமையாக நம்ம இந்த வார் கான்ஃப்ளிக்டை பார்ப்போம். பார்த்து ஒவ்வொரு நியூஸையும் இரநூறு சதவீதம் வெரிஃபை பண்ணி போடுவோம். வெரிஃபை ஆகாத நியூஸஸ்லாம் என்ன அப்படின்றதையும் நான் தெளிவாக மென்ஷன் பண்ணிடுறேன். மோஸ்ட் ப்ராபப்ளி நம்மளோட சேனல் இந்த மாதிரி பிரச்சனை திருப்பி வராது அப்படின்னு நினைக்கிறேன். சப்போஸ் இந்த பிரச்சனைகள் மற்றும் இதனால் ஏற்படக்கூடிய உங்களோட நஷ்டத்துக்கு என்னோட ஆழ்ந்த வருத்தங்கள் அண்ட் தயவுசெய்து மன்னிச்சிருங்க. அல்லது இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.